வணக்கம். வேந்தரின் இளங்கதிர் காலை செய்திகளுக்காக ரேவதி.
பிரீதா. முதலில் தலைப்புச் செய்திகள். காஷ்மீர் வன்முறையால் ஆறாயிரத்து நானூறு கோடி ரூபாய் அளவுக்கு வணிகம் பாதிப்பு. பிரதமர் மோடியை சந்திக்கிறார் மெஹபூபா.
ஒலிம்பிக் போட்டிகளில் வெல்ல புதிய செயற்திட்டம். சிறப்பு குழுக்களை அமைக்க பிரதமர் மோடி முடிவு.
பெட்ரோல் டீசல் கலப்படத்தை தடுப்பது எப்படி? ஆறு வாரங்களுக்குள் பதிலளிக்க மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு.
காவிரி பிரச்சினையில் தமிழக அரசின் நெருக்கடி. கர்நாடகத்தில் இன்று அனைத்து கட்சியினர் ஆலோசனை.
காஷ்மீர் மாநிலத்தில் தொடர்ந்து நிலவும் வன்முறை காரணமாக சுமார் ஆறாயிரத்து நானூறு கோடி ரூபாய் அளவுக்கு வணிகம் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் காஷ்மீர் முதல்வர் மெஹபூபா பிரதமர் மோடியை இன்று சந்தித்து பேசவுள்ளார். காஷ்மீர் மாநிலத்தில் கடந்த மாதம் எட்டாம் தேதி தீவிரவாதி பர்காட் வாணி கொலை செய்யப்பட்டதை அடுத்து ஏற்பட்ட வன்முறை சம்பவத்தில் பொதுமக்கள், காவல்துறையினர், துணை ராணுவ படையினர் என அறுபத்தி ஆறு பேருக்கும் மேல் பலியாகினர். ஆயிரத்திற்கும் அதிகமானோர் காயமுற்றனர். வன்முறை சம்பவம் தொடர்ந்து நாற்பத்தி ஒன்பது நாட்களாக நீடித்து வரும் நிலையில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் ஊரடங்கு உத்தரவு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதால் மாநிலத்தின் வர்த்தகம் முடங்கியுள்ளது. நாள் ஒன்றுக்கு சுமார் நூற்று முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் வீதம் இதுவரை சுமார் ஆறாயிரத்து நானூறு கோடி ரூபாய் வரை வணிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வன்முறை மற்றும் ஊரடங்கு உத்தரவால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் சுற்றுலா மற்றும் அதனை சார்ந்துள்ள தொழில்களும் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனிடையே காஷ்மீர் பிரச்சினைக்கு தீர்வு காண்பது குறித்தும் தற்பொழுதைய சூழல் குறித்தும் ஆலோசிக்க ஜம்மு காஷ்மீர் முதல்வர் மெஹபூபா முஃப்தி தில்லியில் இன்று பிரதமர் மோடியை சந்தித்து பேச உள்ளார். இதுகுறித்து தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் மூத்த தலைவரான குலாம் நபி ஆசாத் விரைவில் காஷ்மீர் பிரச்சினைக்கு சுமூக தீர்வு காண வேண்டும் என்று கூறினார். வன்முறை காரணமாக பல நாட்களாக அங்கு பள்ளிகள் இயங்கவில்லை, இயல்பு வாழ்க்கை முடங்கி இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். இதனிடையே காஷ்மீரில் அமைதியை ஏற்படுத்துவதற்காக அனைத்து கட்சி பிரதிநிதி குழு செப்டம்பர் முதல் வாரம் அங்கு செல்ல உள்ளது குறிப்பிடத்தக்கது.
मुख्यमंत्री जी यहाँ आई हैं प्रधानमंत्री जी से मिलने के लिए, ऐसा सुनने में आया है। तो हम यही उम्मीद लगा के रखे हैं कि कश्मीर में हालात जल्दी ठीक हो जाएं। अब पचास दिन एक दो दिन में होने वाले हैं, तो इतना लंबा अरसे कर्फ्यू से जो लोगों का नुकसान हुआ है, पढ़ाई का नुकसान हुआ, एजुकेशनल इंस्टीट्यूशंस बंद हैं।
அடுத்த மூன்று ஒலிம்பிக் தொடர்களில் இந்திய வீரர்களின் திறமையை வெளிப்படுத்த வசதியாக சிறப்பு குழு அமைக்கப்பட உள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி தலைமையில் மத்திய அமைச்சர்கள் கூட்டம் தில்லியில் நேற்று இரவு நடைபெற்றது. இதில் ஒலிம்பிக் போட்டிகளில் வெற்றிகளை குவிப்பது தொடர்பாக ஆராயப்பட்டது. இதில் பேசிய பிரதமர் மோடி, இரண்டாயிரத்தி இருபது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுகளில் நடைபெறவுள்ள மூன்று ஒலிம்பிக் போட்டிகளுக்கான இந்திய வீரர்கள் பதக்கங்களை பெற்று வரும் வகையில் அவர்களை உருவாக்குவதற்கான சிறப்பு குழு அடுத்த சில நாட்களில் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். சிறப்பு குழுவில் விளையாட்டுத்துறை மற்றும் பிற துறைகளின் வல்லுநர்களும் இடம்பெறுவார்கள் என்றும், விளையாட்டுகளுக்கு ஏற்ற கட்டமைப்பு வசதிகளை உருவாக்குதல், வீரர் வீராங்கனைகளுக்கு பயிற்சி அளித்தல் மற்றும் ஒலிம்பிக்கில் பங்கேற்கும் வீரர் வீராங்கனைகள் தேர்வு உள்ளிட்டவை தொடர்பான செயல் திட்டங்களை இந்த சிறப்பு குழு நிர்ணயிக்கும் எனவும் பிரதமர் கூறியுள்ளார். நடந்து முடிந்த ரியோ ஒலிம்பிக் தொடரில் இந்தியா இரண்டு பதக்கங்களை மட்டுமே கைப்பற்றியது. இதனால் அடுத்தடுத்த ஒலிம்பிக் போட்டிகளில் இந்தியாவின் பதக்க எண்ணிக்கையை அதிகரிக்கும் வகையில் இந்த அறிவிப்பை பிரதமர் வெளியிட்டுள்ளார்.
இந்தியாவில் அதிவேக வளர்ச்சியை ஏற்படுத்த தற்பொழுதைய சட்டங்களுடன் நடைமுறைகளிலும் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். தில்லியில் நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் உரையாற்றிய அவர், சவால்களை எதிர்கொள்ள சிறிய அளவிலான முன்னேற்றம் போதாது என்று கூறினார். நாடு தற்பொழுது உள்ள நிலையில் படிப்படியான வளர்ச்சிக்கு பதிலாக அதிவேக மாற்றமே தேவை என்று குறிப்பிட்டார். மக்களின் மனப்பான்மையில் மாற்றம் அவசியம் என்றும் மோடி வலியுறுத்தினார். அடிப்படையிலேயே மாற்றம் ஏற்பட்டால்தான் வளர்ச்சியை நோக்கி பயணிக்க முடியும் என்று சுட்டிக்காட்டிய பிரதமர், முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு நாடுகள் தனித்து இயங்கியது போல தற்பொழுதைய சூழலில் இருக்க முடியாது என்று குறிப்பிட்டார். ஒவ்வொரு நாடும் பிற நாடுகளை சார்ந்து இருக்க வேண்டிய நிலை உருவாகி இருப்பதாக பிரதமர் தெரிவித்தார். இந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் பெரும்பாலானோர் கலந்து கொண்டனர்.
நாட்டில் பெட்ரோல் டீசலில் கலப்படம் செய்வதை மத்திய அரசு எப்படி தடுக்கப் போகிறது என பெட்ரோலிய அமைச்சகம் ஆறு வாரங்களுக்குள் பதிலளிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் எம்பி சீமா உபாத்யாயா என்பவர் வழக்கு தொடுத்துள்ளார்.
அதில் சமாஜ்வாதி கட்சி எம்எல்ஏ தேவேந்திரா என்ற முகேஷ் அகர்வால் தமக்கு சொந்தமான பெட்ரோல் விற்பனை நிலையங்களில் டீசலில் மண்ணெண்ணெயை கலப்படம் செய்வதாகவும் அது குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுமாறும் கேட்டுக்கொண்டார். அந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி எஸ் தாக்கூர் தலைமையிலான அமர்வு பெட்ரோல் விற்பனை நிலையங்களில் டீசலில் அதிகளவு கலப்படம் நடப்பதாகவும் கலப்படம் செய்வதை அரசு எப்படி தடுக்கப் போகிறது என்றும் கேள்வி எழுப்பினார். இதுகுறித்து பெட்ரோலிய அமைச்சகம் ஆறு வாரங்களுக்குள் பதிலளிக்க வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். டீசல் பெட்ரோலில் கலப்படம் நடந்திருப்பதை கண்டுபிடிக்க எந்திரங்களை நிறுவுவது உள்ளிட்ட சாத்தியக்கூறுகளை ஆராயுமாறு சம்பந்தப்பட்ட அமைச்சகத்தை கேட்டுக்கொள்வதாகவும் கலப்பட விவகாரம் பற்றி விசாரணை நடத்துமாறும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.
காவிரி பிரச்சினையில் தமிழக அரசு அளிக்கும் சட்ட ரீதியிலான நெருக்கடியை எதிர்கொள்வது குறித்து அனைத்துக் கட்சி கூட்டத்துக்கு கர்நாடக அரசு இன்று அழைப்பு விடுத்துள்ளது. பெங்களூரு நகரில் நடைபெற உள்ள இந்த கூட்டத்தில் முதல்வர் சித்தராமையா, எதிர்க்கட்சித் தலைவர்கள், மத்திய அமைச்சர்களான சதானந்த கவுடா, அனந்தகுமார் உள்ளிட்டோரும் அரசியல் சட்ட வல்லுநர்கள், வழக்கறிஞர்களும் கலந்து கொள்ள உள்ளதாக தெரியவந்துள்ளது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி தமிழகத்துக்கு மாதந்தோறும் ஐம்பது டிஎம்சி காவிரி நீரை கர்நாடகம் திறந்துவிட வேண்டும். ஆனால் தங்களது மாநிலத்தில் மழை குறைவாக பெய்ததாக கூறி கர்நாடக அரசு காவிரியில் தண்ணீரை திறந்துவிட மறுக்கிறது. இரு தினங்களுக்கு முன் தமிழக விவசாயிகள் குழுவினர் கருகும் பயிர்களை பாதுகாக்க தண்ணீர் திறந்து விடுமாறு கோரிக்கை விடுத்தும் அதனை ஏற்க மறுத்தார் கர்நாடக முதல்வர் சித்தராமையா. இந்நிலையில் இன்று தமிழக அரசின் சட்ட ரீதியிலான நெருக்கடியை சமாளிப்பது குறித்து அனைத்து கட்சியினருடனும் ஆலோசித்த பின்னர் பிரதமரை சந்திக்கவும் கர்நாடக தரப்பில் திட்டமிடப்பட்டுள்ளது.
மத்திய தொழிற்சங்கங்களின் வேலைநிறுத்த போராட்டத்தை மேற்கு வங்கத்தில் நடத்த அனுமதிக்க முடியாது என்று அம்மாநில முதல்வர் மமதா பானர்ஜி உறுதிபட தெரிவித்துள்ளார். பாரதிய ஜனதா தலைமையிலான மத்திய அரசின் செயல்பாடுகளை கண்டித்து அடுத்த மாதம் இரண்டாம் தேதி நாடு தழுவிய வேலைநிறுத்த போராட்டத்திற்கு மத்திய தொழிற்சங்கம் அழைப்பு விடுத்தது. இதனிடையே கொல்கத்தாவில் நேற்று நடைபெற்ற திரிணாமுல் காங்கிரஸ் மாணவர் அணி கூட்டத்தில் பங்கேற்ற மமதா பானர்ஜி பேசியபோது, மத்திய அரசின் மீதான எதிர்ப்பை பதிவு செய்ய தொழிற்சங்கத்தை சேர்ந்தவர்கள் விரும்பினால் தில்லிக்கு சென்று போராட்டத்தை நடத்தலாம் என்று கூறினார். வழக்கம் போல அடுத்த மாதம் இரண்டாம் தேதி கடைகள் திறக்கப்படும், பேருந்துகள் இயக்கப்படும், இயல்பு வாழ்க்கை பாதிப்பு இருக்காது என குறிப்பிட்ட அவர், பொது அமைதியை சீர்குலைத்தால் போராட்டக்காரர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரித்தார். சிக்கன நடவடிக்கை என்ற பெயரில் மாநிலங்களுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை மத்திய அரசு குறைக்கிறது அல்லது முற்றிலும் நிறுத்திவிடுவதாகவும், அதே வேளையில் பிரதமர் மோடியின் ஆடை அலங்காரத்திற்காக அதிகமாக செலவிடப்படுவதாகவும் மமதா குற்றம் சாட்டினார்.
தமிழகத்தில் விவசாயிகளின் வருமானம் உயர்வதற்கு பதிலாக தற்கொலைகள் அதிகரித்துள்ளதாக சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவரும் திமுக பொருளாளருமான மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். திருச்சி தென்னூர் உழவர் சந்தை திடலில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய ஸ்டாலின் சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சிகள் பேச வாய்ப்பு மறுக்கப்படுவதாக கூறினார். அண்டை மாநிலங்களுடனான நதிநீர் பிரச்சினைகள் தொடர்பாக முதல்வர் ஜெயலலிதா பிரதமரை நேரில் சந்தித்து வலியுறுத்தாமல் கடிதங்கள் மட்டுமே எழுதி வருவதாக அவர் கூறினார். திருச்சி ராமஜெயம் கொலை வழக்கில் இதுவரை குற்றவாளிகள் அடையாளம் காணப்படவில்லை எனவும் ஸ்டாலின் புகார் தெரிவித்தார்.
பாலாறு தடுப்பணை பிரச்சனை அங்க, அதையும் தாண்டி இருக்கக்கூடிய கர்நாடக மாநிலம் காவிரியில தண்ணீரை முறையாக திறந்து விட வேண்டும் என்கிற பிரச்சனை. ஆக இந்த பிரச்சனைகள் எல்லாம் இன்றைக்கு தொடர்ந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இங்க இருக்கக்கூடிய தமிழகத்துடைய முதலமைச்சர் பிரதமர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். நான் கேட்கிறேன், பிரதமரை போய் சந்திக்கிற முயற்சிகளை ஈடுபட்டது உண்டா?
சென்னையில் மென்பொறியாளர் சுவாதி கொலை வழக்கு தொடர்பாக கைது செய்யப்பட்ட ராம்குமாரின் நீதிமன்ற காவல் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. சென்னை நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் மென்பொருள் பொறியாளரான சுவாதி என்ற இளம்பெண் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த ராம்குமார் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட ராம்குமாரை காவல்துறையினர் காவலில் எடுத்து விசாரணை நடத்தினர். தொடர்ந்து புழல் சிறையில் அடையாள அணிவகுப்பும் நடத்தப்பட்டதை அடுத்து அவர் நீதிமன்ற காவலில் மீண்டும் அடைக்கப்பட்டார். இந்நிலையில் அவரது நீதிமன்ற காவல் நேற்றுடன் முடிவடைந்ததை அடுத்து புழல் சிறையிலிருந்து காணொலி மூலம் காவல்துறையினர் எழும்பூர் பதிமூன்றாவது பெருநகர குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அப்போது அவரை விசாரித்த நீதிபதி ராம்குமாரின் நீதிமன்ற காவலை வருகிற செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை நீட்டித்து உத்தரவு பிறப்பித்தார்.
ஒடிசா மாநிலத்தில் இறந்து போன மனைவியின் உடலை கணவர் பத்து கிலோமீட்டர் தூரம் தூக்கிச் சென்ற விவகாரம் வெளியான நிலையில் இறந்து போன பெண்ணின் எலும்பை உடைத்து ஊழியர்கள் தூக்கி சென்றது மீண்டும் அதிர்ச்சி அடைய செய்துள்ளது. ஒடிசா மாநிலம் பாலசோர் மாவட்டத்தில் உள்ள சோரோ நகரை சேர்ந்த சலமணி பாரிக் என்ற மூதாட்டி ரயில் மோதி பலியானார். இதனை அடுத்து அவரது உடல் அங்குள்ள சமுதாய நலக்கூடத்தில் வைக்கப்பட்டிருந்தது. அங்கு உடற்கூறு ஆய்வு செய்ய வசதி இல்லாததால் முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மருத்துவமனைக்கு எடுத்து செல்ல தீர்மானிக்கப்பட்டது. அங்கு ஆம்புலன்ஸ் வசதி இல்லாததால் ரயில் மூலம் எடுத்து செல்ல ரயில்வே காவல்துறையினர் முடிவு செய்தனர். ஆட்டோ ரிக்ஷாவில் ரயில் நிலையத்திற்கு உடலை எடுத்து செல்ல அதிக பணம் செலவாகும் என்பதால் இரண்டு துப்புரவு தொழிலாளர்கள் மூலம் உடல் ரயில் நிலையத்திற்கு எடுத்து செல்ல தீர்மானித்தனர். அதிக எடை காரணமாக தூக்கி செல்ல முடியாமல் தவித்த ரயில்வே பணியாளர்கள் அந்த மூதாட்டியின் இடுப்பு எலும்பை தங்களது காலால் உடைத்து பையில் வைத்து கம்பியில் கட்டி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ரயில் நிலையத்திற்கு எடுத்து சென்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக அறிக்கை தருமாறு பாலசோர் மாவட்ட நிர்வாகத்திற்கும் ரயில்வே காவல்துறையினருக்கும் ஒடிசா மாநில மனித உரிமைகள் அமைப்பு உத்தரவிட்டுள்ளது.
நேபாளத்தில் பிரதமர் பிரசண்டா தலைமையிலான அமைச்சரவை விரிவாக்கம் செய்யப்பட்டு மேலும் பதிமூன்று பேர் அமைச்சர்களாக பதவியேற்றனர். நேபாள பிரதமராக கடந்த நான்காம் தேதி பிரசண்டா பதவியேற்றார். அப்போது அவருடன் இரண்டு துணை பிரதமர்கள் உள்ளிட்ட ஆறு அமைச்சர்கள் பதவியேற்றனர். பின் நேபாள கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்கி அமைச்சரவையை விரிவாக்கம் செய்தார். இந்நிலையில் நேற்று நேபாளி காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பதிமூன்று பேருக்கு அமைச்சர் பதவி வழங்கி அமைச்சரவையை விரிவாக்கம் செய்தார். புதிய அமைச்சர்களுக்கு அதிபர் வித்யாதேவி பண்டாரி பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இதில் பிரகாஷ் சரண் மகத் வெளியுறவுத்துறை அமைச்சராகவும் பாலகிருஷ்ண கான் பாதுகாப்புத்துறை அமைச்சராகவும் பொறுப்பேற்றனர்.
பத்தாம் வகுப்பு படித்துவிட்டு ஆங்கில மருத்துவ சிகிச்சை, போலி மருத்துவர்கள் மூன்று பேர் கைது. விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. செய்திகள் தொடர்கின்றன. சேலத்தில் உள்ள அனைத்து தங்கும் விடுதிகளிலும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்த மாநகர காவல்துறை உத்தரவிட்டுள்ளது. சேலம் மாநகர காவல் ஆணையாளர் சஞ்சய்குமார் தலைமையில் தங்கும் விடுதி உரிமையாளர்களுக்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய சஞ்சய்குமார், உயர்நீதிமன்ற உத்தரவை பின்பற்றி அனைத்து தங்கும் விடுதிகளிலும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும் என உத்தரவிட்டார். மேலும் விடுதியில் தங்க வருபவர்களின் அடையாள அட்டை உள்ளிட்ட ஆவணங்களை உறுதி செய்த பின்னரே அறை ஒதுக்குமாறும் அவர் அறிவுறுத்தினார்.
திருவள்ளூர் அருகே பொன்னேரியில் கடந்த பத்து ஆண்டுகளாக மருத்துவமனை நடத்தி சிகிச்சை அளித்து வந்த போலி மருத்துவர்கள் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் போலி மருத்துவர்கள் சிலர் நோயாளிகளுக்கு தவறான சிகிச்சை அளித்து வருவதாக புகார் வந்ததை அடுத்து சுகாதாரத்துறை அலுவலர்கள் அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டனர். விசாரணையில் பத்தாம் வகுப்பு மட்டுமே படித்துவிட்டு மருத்துவமனை நடத்தி வந்த பரமசிவம், பிஏ பட்டப்படிப்பு படித்த ஸ்ரீனிவாசன் மற்றும் பிஎஸ்சி படித்த சோமசேகரன் என்பவரும் பல ஆண்டுகளாக மக்களுக்கு ஆங்கில மருத்துவ சிகிச்சை அளித்து வந்தது தெரியவந்தது. மூவரும் போலி மருத்துவர்கள் என உறுதி செய்யப்பட்டதை அடுத்து சார்பாட்சியரின் உத்தரவின் பேரில் அவர்களை கைது செய்த பொன்னேரி காவல்துறையினர் அங்குள்ள குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். சிகிச்சைக்காக பயன்படுத்திய மருத்துவ கருவிகளையும் மருத்துவ பொருட்களையும் பறிமுதல் செய்தனர்.
சேலத்திலிருந்து சென்னை வந்த ரயிலில் நடைபெற்ற கொள்ளை தொடர்பாக ஈரோட்டில் சிபிசிஐடி காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். சேலத்திலிருந்து சென்னை வந்த ரயிலின் மேற்கூரையில் துளையிடப்பட்டு வங்கி பணம் ஐந்து புள்ளி ஏழு எட்டு கோடி ரூபாய் திருடப்பட்டது. இது தொடர்பாக விசாரணையை தொடங்கியுள்ள சிபிசிஐடி காவல்துறையினர் ஈரோட்டில் ஏழு மணி நேரம் ரயில் நிறுத்தப்பட்டிருந்தது தொடர்பாக அப்பொழுது அங்கு பணியாற்றிய ஊழியர்களிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். ஈரோடு ரயில் நிலையத்தில் பத்து பேரிடம் ஐந்து மணி நேரம் விசாரணை நடைபெற்றது.
இதனிடையே ரயில் கொள்ளையர்கள் விரைவில் பிடிபடுவர் எனவும் விசாரணை அலுவலர்கள் தெரிவித்துள்ளனர்.
திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பெண் மாவோயிஸ்ட் ரீனா ஜாய்ஸ் மேரியை இரண்டு நாள் காவல்துறையினர் காவலில் எடுத்து விசாரிக்க நீதிபதி அனுமதி அளித்துள்ளார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சென்னையை அடுத்த படப்பையில் கைது செய்யப்பட்ட ரீனா ஜாய்ஸ் மேரி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு கொடைக்கானலில் தங்கியிருந்து ஆயுத பயிற்சி எடுத்தது தெரியவந்தது. இந்நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அவரை காவலில் எடுத்து விசாரிக்க காவல்துறை தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி இரண்டு நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி வழங்கினர்.
சேலம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நேற்று இரவு இரண்டு மணி நேரம் பலத்த மழை பெய்தது. வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தமிழகம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகிறது. சேலம் மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் நேற்றிரவு பலத்த மழை பெய்தது. சேலம் புதிய பேருந்து நிலையம், நான்கு ரோடு, பழைய பேருந்து நிலையம், அஸ்தம்பட்டி போன்ற பல பகுதிகளில் மழை பெய்ததால் சாலைகளில் மழை நீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வாகனங்கள் ஊர்ந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. மழை காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்காற்று வீசியது. ஏற்காடு, மேட்டூர், ஆத்தூர் மற்றும் சங்ககிரி போன்ற பகுதிகளிலும் மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். தருமபுரி மாவட்டத்தில் கடந்த பத்து நாட்களாக வெப்பம் அதிகரித்து காணப்பட்டது. இதனால் விவசாயிகள் பயிரிட்டிருந்த மானாவாரி பயிர்களும் கருகத் தொடங்கின. இந்நிலையில் நேற்று பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. தருமபுரி, நல்லம்பள்ளி, அதியமான்கோட்டை, அன்னசாகரம் உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த மழையால் சாலைகளில் வெள்ள நீர் ஓடியது. மழையால் வெப்பம் தணிந்ததை அடுத்து மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர்.
கரூரில் கடந்த ஒரு வார காலமாக வெப்பம் வாட்டி வந்த நிலையில் நேற்றிரவு பெய்த கனமழையால் குளிர்காற்று வீசியதால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். கரூர் மாவட்டத்தில் கடந்த மூன்று நாட்களாக கடுமையான வெயில் மக்களை வாட்டி வதைத்தது. இந்நிலையில் நேற்று மாலை திடீரென கனமழை பெய்ய தொடங்கியது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்காற்று வீசியது. இதையடுத்து மகிழ்ச்சியடைந்த மக்கள் தொடர்ந்து மழை பெய்ய வேண்டும் என விருப்பம் தெரிவித்தனர்.
கடுமையான வெயில்ல இருந்து ஒரு நல்ல மழை பெஞ்சு கொஞ்சம் சூழ்நிலைகள் மாறினதுனால நல்லா இருக்கு. எல்லா எல்லா பக்கமும் தண்ணி எல்லாம் பெருக்கெடுத்து ஓடிட்டு இருக்குது. நல்ல நிலமும் மனமும் குளிர்ந்திருக்கு. மக்கள்லாம் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறாங்க.
இதேபோல சிவகங்கை மாவட்டத்தின் பல பகுதிகளில் மழை பெய்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ந்த காற்று வீசியது. சிவகங்கை மாவட்டத்தில் சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டது. நேற்றிரவு காரைக்குடியில் இடி மின்னலுடன் மழை பெய்தது. இரண்டு மணி நேரம் பெய்த மழையால் சாலைகளில் மழைநீர் வெள்ளம் போன்று காட்சியளித்தது. பலத்த காற்றுடன் மழை பெய்ததால் சாலைகளில் இருந்த மரங்கள் சாய்ந்தன. இதனைத் தொடர்ந்து பல இடங்களில் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டதால் வாகன ஓட்டிகள் சிரமம் அடைந்தனர். இதுபோன்று சிவகங்கை மாவட்டத்தில் திருப்பத்தூர், தேவக்கோட்டை, காளையார்கோவில் உள்ளிட்ட பல பகுதிகளிலும் மழை பெய்தது. இந்த மழையால் நிலத்தடி நீர்மட்டம் உயரவும் கால்நடைகளின் தேவைக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என மக்கள் தெரிவித்தனர்.
காஞ்சிபுரத்தில் கிருஷ்ண ஜெயந்தியை ஒட்டி நடைபெற்ற வழுக்கு மரம் ஏறும் போட்டியில் திரளான இளைஞர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். காஞ்சிபுரம் பாண்டவ பெருமாள் கோவில் வடக்கு மாத வீதியில் யதுகுல வேணுகோபால பஜனை குழு சார்பில் கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. இதில் கிருஷ்ணர் வேடமிட்ட குழந்தைகள் உரியடி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். இதன் பின்னர் நடைபெற்ற வழுக்கு மரம் ஏறும் போட்டியில் இளைஞர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். விழாவையொட்டி வான வேடிக்கையுடன் சுவாமியின் திருவீதி உலா நடைபெற்றது.
பாண்டவ வடக்கு மாடி வீதியில் எழுந்தருளிருக்கும் ஸ்ரீ யதுகுல வேணுகோபால பஜனை மந்திரத்தில் தொன்மை தொட்டு கிருஷ்ண ஜெயந்தி வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிகழ்ச்சியாக வழுக்கு மரம் ஏறுதலும் உரி குத்தலும் ஒவ்வொரு அலங்காரத்தில் சுவாமி புறப்பாடும் மாலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை உபன்யாசமும் நடைபெறுகிறது.
கிருஷ்ண ஜெயந்தியையொட்டி கரூர் அருள்மிகு பண்டரிநாதர் கோவிலில் நடைபெற்ற விழாவிற்கு திரளான குழந்தைகள் கிருஷ்ணர் வேடமிட்டு அழைத்து வரப்பட்டனர். கரூர் நகர் பகுதியில் உள்ள இந்த கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தியையொட்டி சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. விழாவில் கலந்து கொண்டவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு கிருஷ்ணன் ராதை வேடமிட்டு அழைத்து வந்தனர். இதனிடையே காந்தி கிராமத்தை சேர்ந்த இஸ்லாமிய பெண் ஒருவர் தனது குழந்தைக்கு கிருஷ்ணர் வேடமிட்டு அழைத்து வந்தது மத நல்லிணக்கத்திற்கு அடையாளமாக திகழ்வதாக பக்தர்கள் தெரிவித்தனர். விழாவையொட்டி நடைபெற்ற உரியடி விழாவில் பலர் பங்கேற்றனர்.
இந்த கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு என் குழந்தைக்கு நான் கிருஷ்ணர் வேஷம் போட்டிருக்கேன். நான் இந்த கிருஷ்ணர் வேஷம் போடுறது எனக்கு ஆசையாக இருந்தது. மற்ற குழந்தைங்களை பார்த்து எனக்கு போடணும்னு ஆசை வந்தது. அதனால என் குழந்தைங்களை போட்டு மற்ற குழந்தைங்களோட பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நிறைய குழந்தைங்க கிருஷ்ணர் வேஷமும் ராதை வேஷமும் போட்டு வந்திருக்காங்க. இதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமும் பெருமையா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு முஸ்லீம் ஃபேமிலி அவங்க குழந்தைக்கு ஆஹ், கிருஷ்ணன் வேற வேஷம் போட்டு கூட்டிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை பார்க்கறதுக்கு பெருமையாவும் இருக்கு.
தொன்மையான கரூர் பண்டரிநாதன் ஆலயத்தில் நூற்றுக்கு மேற்பட்ட குழந்தைகள் பகவான் கிருஷ்ணனாகவும் சாரதையாகவும் வேடம் புனைந்து வந்து இறை திருநாமங்களை எல்லாம் உச்சரித்து ஒரு ஆனந்தத்தோடு இந்த வேடத்தை புனைந்து வந்திருக்கிறார்கள்.
ஈரோடு அருகே கிருஷ்ண ஜெயந்தியை ஒட்டி மூங்கில் கட்டுக்குள் தேங்காயை வைத்து உடைக்கும் வித்தியாசமான வழிபாடு நடைபெற்றது. பவானி சாகர் அடுத்த தொட்டாம்பாளையம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு கோபால கிருஷ்ணர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதனை அடுத்து உட்டி மரம் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக மூங்கில் மரத்தை பவானி ஆற்றில் வைத்து பூஜைகள் செய்யப்பட்டு ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு கோவில் அருகே நடப்பட்டது. பின்னர் சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. அப்பொழுது மூங்கில் கட்டுக்குள் வைக்கப்பட்டிருந்த தேங்காயை ஒருவர் உடைக்க முயற்சிப்பதும் மற்றொருவர் இழுப்பதுமான வித்தியாசமான முறையில் வழிபாடு நடைபெற்றது.
இதேபோல் திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை அருள்மிகு அழகிய மன்னார் ராஜகோபால சுவாமி கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தியை ஒட்டி நடைபெற்ற உரியடி விழாவில் பலர் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். விழாவையொட்டி சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இதனையடுத்து தேரடி திடலில் எழுந்தருளிய சுவாமிக்கு முன்பு உரியடிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இளைஞர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். இளைஞர்கள் உரியை அடிக்க விடாமல் அவர்கள் மீது தண்ணீர் பீச்சி அடிக்கப்பட்டது. இறுதியாக பால் மற்றும் தயிர் கட்டியிருந்த உரி அடிக்கப்பட்டு இதனைத் தொடர்ந்து சுவாமியின் திருவீதி உலாவும் நடைபெற்றது.
எல்லையில் கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக தாக்குதல், துருக்கி சிரியா நாட்டு ராணுவத்தினர் முனைப்பு. விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
செய்திகள் தொடர்கின்றன.
இனி அயலக செய்திகள். துருக்கி சிரியா எல்லைப் பகுதியில் குர்து கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக இருநாட்டு ராணுவமும் இணைந்து தீவிரமாக சண்டையிட்டு வருகின்றன. I S தீவிரவாதிகளையும் குர்து கிளர்ச்சியாளர்களையும் தங்களது எல்லைப் பகுதியிலிருந்து விரட்டியடிக்க துருக்கி ராணுவம் தீவிரம் காட்டி வருகிறது. இதன்படி துருக்கி சிரியா எல்லைப் பகுதியில் சிரியா ராணுவத்தினருடன் இணைந்து அவர்கள் தாக்குதல் மேற்கொண்டு வருகின்றனர். சிரியாவின் மன்பெஞ்ச், ஜராபல்ஸ் பகுதி உள்ளிட்ட இடங்களில் ராணுவத்தினர் டாங்கிகள் துணையுடன் குண்டு வீசி வருகின்றனர். அண்மையில் துருக்கியில் திருமண விழாவில் புகுந்த தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் ஐம்பத்து நான்கு பேர் பலியானதை அடுத்து அந்நாட்டு ராணுவம் தனது செயல்பாட்டை துரிதப்படுத்தியுள்ளது.
மாநில அளவிலான ஹாக்கி தொடரின் இறுதிப் போட்டியில் மதுரை அணியை வீழ்த்தி திருநெல்வேலி அணி சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றது. பத்தொன்பதாவது பெல்பென்ஸ் கோப்பைக்கான இந்த போட்டித் தொடர் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கி நடைபெற்று வந்தது. இதில் பனிரண்டு அணிகள் பங்கேற்றன. இதன் இறுதிப் போட்டியில் நெல்லை ஜான்ஸ் மேல்நிலைப்பள்ளி அணியும் மதுரை வாடிப்பட்டி பாண்டியராஜபுரம் அணியும் மோதின. இதில் நெல்லை அணி ஐந்து மூன்று என்ற கோல் கணக்கில் மதுரை அணியை வென்று கோப்பையை தட்டிச் சென்றது. வெற்றி பெற்ற அணிக்கு சேரன் மகாதேவி சார் ஆட்சியர் விஷ்ணு கோப்பையையும் சான்றிதழ்களையும் வழங்கினார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
காஷ்மீர் வன்முறையால் ஆறாயிரத்து நானூறு கோடி ரூபாய் அளவிற்கு வணிகம் பாதிப்பு. பிரதமர் மோடியை சந்திக்கிறார் மெஹபூபா.
ஒலிம்பிக் போட்டிகளில் வெல்ல புதிய செயல் திட்டம், சிறப்பு குழுக்களை அமைக்க பிரதமர் மோடி முடிவு.
பெட்ரோல் டீசல் கலப்படத்தை தடுப்பது எப்படி? ஆறு வாரங்களுக்குள் பதிலளிக்க மத்திய அரசுக்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவு.
காவிரி பிரச்சினையில் தமிழக அரசின் நெருக்கடி, கர்நாடகத்தில் இன்று அனைத்து கட்சியினர் ஆலோசனை.
இத்துடன் வேந்தரின் இளங்கதிர் காலை செய்திகள் நிறைவடைந்தன.
மீண்டும் பகல் ஒன்று முப்பது மணிக்கு உச்சிவேளை பகல் செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.